அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியின் மூலம் ஆகார வரிசை எழுத்துகள் உருவாகும் விதத்தை நாம் கற்றுக்க போகிறோம். வாங்க படிக்கலாம்.
நமக்கு இக் முதல் இன் வரை உள்ள மெய்யெழுத்துகளும் ஆ என்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து ஆகார வரிசை உயிர்மெய் எழுத்துகள் கிடைக்குது. இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆகார வரிசை எழுதும் பொழுது அகர வரிசையில் நம்ம எழுதிய எழுத்துக்கள் கூட ஒரு துணைக்கால் சேர்த்து எழுதும் பொழுது ஆகார வரிசை எழுத்துக்கள் நமக்கு கிடைக்குது. இக், ஆ, கா, இங், ஆ, ஙா, இச், ஆ, சா, இஞ்ச், ஆ, ஞா, it, ஆ, டா. இன், ஆ, நா, இத், ஆ, தா, இந்த், ஆ, நா, இப், ஆ, பா, இம், ஆ, மா, இ, ஆ, யா, இர், ஆ, ரா, இல், ஆ, லா, இவ், ஆ, வா, இழ், ஆ, ழா, இல், ஆ, லா, இர், ஆ, ரா, இன், ஆ, நா.
அனைவருக்கும் நன்றி.